அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு விடைக்குறிப்பை பார்க்கலாம். ஒன்று எலக்ட்ரான்களின் இழப்பு, ரெண்டு வேதி விளைவு, மூணு வெபர் பை மீட்டர் ஸ்கொயர், நாலு நாலு, அஞ்சு ஒரு எலக்ட்ரானை இழந்து, ஆறு ஹெச் டூ, ஏழு வந்து புரதங்கள், எட்டு வைட்டமின். அடுத்து பொறுத்துக. ஒன்று வந்து கூலும், ரெண்டு ஆம்பியர், மூணு ஓம், நாலு வோல்ட். அடுத்து மின் மோட்டாரின் முக்கியமான பாகங்கள்: நழுவு வளையங்கள், கம்பி சுருள், தூரிகைகள், நிலைகாந்தம். அடுத்து பாரிசாந்தின் பயன்கள்: முறிந்த எலும்புகளை ஒட்டவும் சிலை வார்ப்புகள் செய்ய பயன்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியா தவறா, ஒன்று தவறு, ரெண்டு சரி. ஆக்சுவலாக ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வரணும். அதுக்கப்புறம் நமக்கு ஏன் வேர்க்கிறது? மனித உடலின் சராசரி வெப்பநிலை முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ். வெப்பம் அதிகரிக்கும் போது வேர்வை சுரப்பிகள் வேர்வையை சுரக்கிறது. அடுத்து உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு பயன்படுத்தப்படுவது என் உணவின் ஈரப்பதம் மற்றும் நீக்க பாக்டீரியா வளர்ச்சியை தடுப்பதற்கு பயன்படுகிறது. அடுத்து மின்சாரத்தை பயன்படுத்தும் போது கவனிக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள்: தரை இணைப்பு, முறிசாவி, மின்ன மின்னருகு இழையை பற்றி மின்னுருகு இழையை பற்றி எழுதணும். அதுக்கப்புறம் இந்த கொடுக்கப்பட்ட பண்புகளின் அடிப்படையில் எது என்ன பிணைப்புன்னு எழுதணும். அப்படி பார்த்தீங்கன்னா முனைவற்ற கரைப்பான்களில் கரையும் சகப்பிணைப்பு, அதுக்கப்புறம் வினையின் வேகம் மிக அதிகம் அயனி பிணைப்பு, மின்சாரத்தை கடத்துவதில்லை ஈதல் சகப்பிணைப்பு, அரை வெப்பநிலை திண்மங்கள் அயனி பிணைப்பு. ராஜ திரவாகம் வரையறு: ஒரு பங்கு அடர் நைட்ரிக் அமிலமும் மூன்று பங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் கலந்த கலவை. அமிலங்களின் பயன்கள்: ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கழிவறை சுத்தம் செய்ய பயன்படுகிறது. கார்பானிக் அமிலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர்பானங்களில் பயன்படுகிறது. அடுத்து அந்த பற்கள், வெட்டும் பற்கள், கோரை பற்கள், முன்கடவாய் மற்றும் பின்கடவாய் பற்கள். ஏதேனும் இரண்டு உணவு பாதுகாப்பு முறைகளை விவரி. உப்பினை சேர்த்தல், அப்புறம் புகையிடுதல். அடுத்து ஜூலின் வெப்ப விளைவின் அடிப்படையில் வேலை செய்யும் கருவிகள்: மின்னீர் சூடேற்றி, மின் சலவை பெட்டி. அடுத்து காந்தப்புல தூண்டலின் அலகு டெஸ்லா. அடுத்து இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா X plus two into minus two வரும், எக்ஸ் ஈக்குவல் டு ஃபோர். அதுக்கப்புறம் X plus six four into minus two simplify பண்ணால் ஆன்சர் ரெண்டு. அடுத்து மின்னோட்டத்தை வரையறு. கடத்தியில் பாயும் மின்னோட்டங்களின் இயக்கம், அதனுடைய அலகு பார்த்தீங்கன்னா ஆம்பியர். அடுத்து மின்னோட்டத்தை உருவாக்கும் ஒரு கருவி, அது மின்னோட்டத்தை அளப்பதற்கா இல்லை உருவாக்குவதற்கான்னு தெரில.
உருவாக்குவதற்கு மின்னியற்றி, அளப்பதற்கு அம்மீட்டர். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மனித உடலானது முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இயல்பாக செயல்படுகிறது. கலப்படம் செய்யப்பட்ட உணவை உண்பதால் ஏற்படும் விளைவுகள் வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாந்தி, மலக்குடல் புற்றுநோய் இதெல்லாம் எழுதணும். அப்புறம் பெண்களின் உடலில் மிகப்பெரிய செல் கருமுட்டை. அடுத்து நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? அமிலமும் காரமும் இணைந்து உப்பையும் நீரையும் தரக்கூடிய வினை. பார்த்திங்கன்னா ந டென்த்தை விட நைன்த்து தான் கஷ்டமாக இருக்குது. சரி, இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.